படத்தோட ஆரம்பத்தில் குழந்தைக்கு மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. இந்த குழந்தை யாருது அப்படின்னா நித்யா மேனனும் விஜய் சேதுபதியோட குழந்தை தான் இந்த குழந்தை. மொட்டை அடிக்கும்போது விஜய் சேதுபதி என்ட்ரி ஆகுறாரு. அப்போ தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா நித்யா மேனனும் விஜய் சேதுபதியும் கிட்டத்தட்ட 3 மாதமாக பிரிஞ்சு வாழ்கிறாங்க அப்படின்ற விஷயம். அப்போது நித்யா மேனன் குடும்பத்துக்கும் விஜய் சேதுபதியும் தகராறு ஆகுது. அப்போ இருந்து தான் படத்தோட கதையை ஆரம்பிக்குது. இவங்க ஏன் 2 பேரும் பிரிஞ்சு வாழ்கிறாங்க அப்படின்ற விஷயம். அடுத்து படத்தில் ஒவ்வொரு கேரக்டரும் இன்ட்ரோ ஆகிறாங்க. அவங்க வந்து ஏன்ப்பா உங்களை 2 பேருக்கு சண்டைன்னு ஒவ்வொருத்தரை கேட்க ஆரம்பிக்கும் போது இவங்களோட ஃப்ளாஷ்பேக் ஒவ்வொருத்தர்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதில் விஜய் சேதுபதிக்கும் நித்யா மேனனுக்கும் எப்படி கல்யாணம் ஆச்சு அப்படின்ற ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது. அந்த ஃப்ளாஷ்பேக்கும் ஒரு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் படத்தில் புதுசாக சில கேரக்டர்லாம் இன்ட்ரோ ஆகுது. அவங்கக்கிட்ட என்னப்பா மறுபடியும் பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ரெண்டாவதாக இன்னொரு ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் என்ன அப்படின்னா நித்யா மேனனுக்கும் விஜய் சேதுபதி ஃபேமிலிக்கும் எப்படிலாம் தகராறு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு வராங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த கோயில்கிட்டே வந்துடுறாங்க கதை. அப்போது இன்டர்வல் வருது. சரி, இனிமேல் தான் கதை ஆரம்பிக்கும் போது நாம் இன்டர்வல் முடிஞ்சதுக்கப்புறம் கதை கேட்க ஸ்டார்ட் பண்ணுவோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஃபேமிலியும் நித்யா மேனன் ஃபேமிலியும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போது கடைசீட்டில் இன்னும் சில பேர் வந்து உங்களுக்கு இந்த சண்டை என்ன தான் பாச்சு, நீங்கள் ஏன் தான் பிரிஞ்சிங்க அப்படின்ற விஷயத்த ஃபைனலாக கொண்டு வராங்க. ஆனால் அந்த விஷயம் சஸ்பென்ஸ். ஏன்னா அதை சொல்லிட்டா இப்போதைக்கு உங்களுக்கு படம் பார்க்க தோணாது. அதனால் இந்த படத்தை அந்த சஸ்பென்ஸ் நான் சொல்ல விரும்பலை. இதுதான் படமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அப்படி கிடையாது. இது உண்மையிலேயே ஒரு பெஸ்ட்டு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவியாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா விஜய் சேதுபதி எப்பயுமே பிடிக்காமல் இருந்தால் கூட இந்த படத்தில் விஜய் சேதுபதி கேரக்டரும் நித்யா மேனன் கேரக்டரும் ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக கல்யாணமானவங்களும் சரி, ஏற்கனவே கல்யாணம் ஆன ஜோடினாலும் சரி, இந்த படத்தை கொஞ்சம் பார்த்து ரசிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டையாக பிரிஞ்சு போகிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த படம் ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த படத்தில் நித்யா மேனன் நடிப்பை நாம் உண்மையிலே பாராட்டியே ஆகணும். இதுக்கு முன்னாடி திருச்சிற்றம்பலம்னு ஒரு படம் இருக்கும். அதில் தனுஷும் நித்யா மேனன் நடிச்சிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நித்யா மேனனுக்கு தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கிரெடிட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நித்யா மேனனுக்கு தான் மிகப்பெரிய கிரெடிட் உண்டு. காரணம் அவங்களோட நடிப்பாகட்டும், அந்த ஃபேமிலியோட ஆடியன்ஸுக்கு ஆகட்டும், அது இல்லாமல் ஒரு ஒய்ஃப் மாதிரி நடிச்சதுனாட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாங்க. நிச்சயமாக நித்யா மேனன் நடிப்பு பார்த்தீங்கன்னா இதில் மிகப்பெரிய பேசு பொருளாகும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் இந்த ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். இந்த வீக்கெண்டில் இந்த படம் மிகப்பெரிய சக்ஸஸாக ஆகிறதுக்கு நிச்சயம் எல்லாமே இந்த படத்தில் உண்டு. அது மட்டும் இல்லாமல் டேரக்டர் பாண்டியராஜா உண்மையை பாராட்டே ஆகணும். ஒரு கோயிலில் அதுவும் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டை வச்சு எந்த அளவுக்கு ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க அப்படின்றத நிச்சயமாக பாண்டியராஜனை நம்ம பாராட்டியே ஆகணும். கடைக்குட்டி சிங்கம், பசங்க, இந்த மாதிரி நிறைய படங்கள் எடுத்திருந்தாலும் இந்த படமும் ஒரு நல்ல முயற்சி தான். ஏன்னா படத்தில் தப்பான வார்த்தை, ஆபாசமான காட்சி எதுவும் இல்லாமல் ஒரு நீட்டான ஃபேமிலி சப்ஜெக்டை எடுத்து ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க.
என்ன அப்படின்னா சின்ன ஒரு குறை தான். ஏன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லைன்னு சொன்னவங்கள அதுதான் மிகப்பெரிய கெட்ட பழக்கம்னு சொல்லுவார்ல, அதுதான் ரொம்ப தப்பான விஷயமா இருந்தாலும் மற்றபடி இந்த படத்தில் அவரோட கதையும் ஆகட்டும், திரைக்கதையாகட்டும், வசனங்களாகட்டும் ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் யோகி பாபு காமெடி ஆகட்டும் சில இடத்துல நல்லாவே ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அதே மாதிரி மைனஸ் அப்படின்னா நம்ம விஜய் சேதுபதி பேசுகிறது தான். ஏன்னா படத்தில் அவருக்கு தான் அதிகமான பார்த்திங்கன்னா வசனமாக கொடுத்துருக்காங்க. அவங்க பேசுகிறது பார்த்திங்கன்னா நாம் கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா விஜய் சேதுபதி எப்படி பேசுவார்னு நமக்கும் தெரியும். அவர் படத்தில் பேசும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் கேட்கறது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பட் அவர் பேசுகிறத கொஞ்சம் கவனிச்சோம்னா படம் பார்க்கறது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிச்சயமாக இந்த படம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் இந்த படம் ரொம்ப நல்லா கொண்டாடுவாங்க. இப்போ கூட தேட்டரில் கொஞ்சம் பேர் தான் பார்ப்பாங்க. ஆனால் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்தை மிக பெருசாக கொண்டாடுவாங்க. நான் அதை இப்பயே நான் சொல்கிறேன்.